Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவர் விலகுவாரா இவங்க விலக்குவாங்களான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதனால் பாதிக்கப்பட போகிறது ஆதவ் அர்ஜுனாவுடைய ஃபியூச்சரோ பாலிடிக்ஸோ கிடையாது. அவர் எங்கே இருந்தாலும் அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து பெனிஃபிட்டு தான். விஜய்க்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயமே கரைபடாமல் இருக்குது. ஏற்கனவே அரசியல் கட்சியில் இருந்து ஊழல் பண்ணி புகாருக்கு ஆளாகி தண்டிக்கப்பட்டு கண்டிக்கப்பட்டு இப்படி இருக்கிற ஆட்கள் யாரையுமே அவர் கட்சியில் சேர்த்துக்காமல் இருக்கிறது அவருக்கு நல்லது. அவங்க எவ்வளோ பெரிய ஆர்கனைசராக இருந்தாலும் சரி, பூனை குட்டியை கவுற மாதிரி அது மாதிரி திமுக அரசை விமர்சிக்கிறாங்க. பூனையை எலியை பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும். கூட்டணி என்பது தேர்தலோடு முடிஞ்சு போச்சுங்க. ஆளுகிறவர்கள் நல்லது செய்தால் வரவேற்பது, அல்லது செய்தால் எதிர்ப்பது என்ற கொள்கையை எடுத்தாதான் எந்த கட்சிக்கும் முன்னால் போக முடியும். இல்லைன்னா கொத்தடிமை கட்சியாக மாறிடுவாங்க. சன் தொலைக்காட்சியில் விஜய் பேசுனது எதை போடுறாங்கன்னா, மணிப்பூரில் ஓராண்டுக்கு மேலே கலவரம் இருக்குது, அதை பற்றி அக்கறைப்படாத ஒரு ஒன்றிய அரசு கிட்ட தான் நம்ம இருக்கிறோம்னு சொல்லி பேசுனதை போட்டிருக்காங்க. உடனே பேசினார், மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குதுன்னு. அதை கட் பண்ணிட்டாங்க. மாநில அரசுக்கு எதிரான, திமுகவுக்கு எதிரான அதை வந்து அப்படியே மூடி மறைக்க பார்க்குறாங்க ஒரு பெட்ஷீட்டில் போட்டு. அவர் வந்து ஆளுங்கட்சியினுடைய குறைகளை குற்றங்களை மக்கள் மத்தியில் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் கேட்குறதோ கேட்காதோ மதிக்கிறதோ மதிக்காததோ அது உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஜஸ்ட் because இவர் இன்னைக்கு முதல்வராக இருக்காரு, ஜஸ்ட் because இவர் டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்காருன்னா மற்றவங்க யாருக்கும் எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரு மமதையில் இருமாப்பில் நடந்துக்கிறது நிச்சயமாக.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் சி ck mathivanan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
aadhav arjuna வந்து கட்சியிலிருந்து விலகி விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அவர் விலகுவாரா இவங்க விலக்குவாங்களான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆனா போய் டெஸ்டினேஷன்
ஆனால் இதனால் பாதிக்கப்பட போகிறது ஆதவ் அர்ஜுனாவுடைய ஃப்யூச்சரோ பாலிடிக்ஸோ கிடையாது. அவருக்கு என்னங்க இருக்குது? போன தேர்தலில் இதே ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகவினுடைய வெற்றிக்காக சபரீசனோடு உறவு கொண்டு எவ்வளோ பண்ணாங்க, பிரசாந்த் கிஷோர் அந்த ஐபேக்கு கூட. அதனால் வந்துங்க அவரை பொறுத்தவரையில் ஒரு ஆர்கனைசர், பிளானர், ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் எங்கே இருந்தாலும் அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து பெனிஃபிட்டு தான்.
ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருக்கார். அவருடைய மே அந்த மேடை பேச்சு எப்படி இருந்தது, அந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சு சார்?
இது ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய கோ ஸ்பான்சர் அல்லது ஜாயிண்ட் ஸ்பான்சர்னு தான் நான் நினைக்கிறேன். அவருடைய ஏற்பாடுகள், அவருடைய அந்த ஸ்பீச்சு ரொம்ப நல்லா இருந்தது. பட் அஃப்கோர்ஸ் அவர் இந்த புத்தகத்துக்கும் அம்பேத்கருக்கும் ரிலவெண்ட்டான விஷயங்களை தான் பேசினாருன்னு வச்சிங்களேன். அது ஒன்றும் பெரிய அரசியல்னா வேறு எதுவும் இல்லை. அவர் ஒரு ரெண்டு மூணு விஷயம் தான் சொன்னார். அதுக்காக அவரை உடனடியாக அவங்க கட்சிக்காரங்களே தாக்குறாங்கிறத பார்க்குறேன் நான் பொது வெளியில். அதாவது மன்னர் ஆட்சியை ஒழிக்கணும்னு சொல்கிறாரு. அவர் மன்னர்னு யாரை சொல்கிறாருன்றது எல்லாருக்குமே தெரியும். பட்டத்து இளவரசர் இப்போ பதவி ஏற்றுட்டு இருக்காரு துணை முதலமைச்சராக. இதை தான் ஒரு மன்னர் ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே போல் வந்து அவருக்கு திமுக மேலே ஒரு எதிர்ப்பு இருப்பதே அந்த உரையில் என்னால் பார்க்க முடிஞ்சது. அது ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ திமுக என்ன கட்டமைக்க விரும்புதுன்னு சொன்னால், பொது வெளியில் பாஜக எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்புன்னு அதைத்தான் கட்டமைக்க விரும்புகிறாங்க. அவங்க வந்து மாநில அரசுக்கு எதிரான, திமுகவுக்கு எதிரான அதை வந்து அப்படியே மூடி மறைக்க பார்க்குறாங்க ஒரு பெட்ஷீட்டில் போட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது எப்படி நான் ரொம்ப தெளிவாக பார்த்தேன்னா, சன் தொலைக்காட்சியில் இன்றைக்கி அந்த செய்தியை போட்டாங்க, இந்த புத்தக வெளியீட்டு விழா. அதில் விஜய் பேசுனது எதை போடுறாங்கன்னா, மணிப்பூரில் ஓராண்டுக்கு மேலே கலவரம் இருக்குது, அதை பற்றி அக்கறைப்படாத ஒரு ஒன்றிய அரசு கிட்ட தான் நம்ம இருக்கிறோம்னு சொல்லி பேசுனதை போட்டிருக்காங்க. அவர் உடனே பேசினார், மக்கள் விரோத ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்குதுன்னு. அதை கட் பண்ணிட்டாங்க. அதே போல் சந்துரு சார் பேசினார், பிஜேபி மனு தர்மத்தை கொண்டு வர பார்க்குது, சமநீதியாக மனு நீதியான. இப்போ இவங்களுடைய நெரேட்டிவ் செட்டப்பே எப்படின்னா, பாஜக எதிர்ப்பு தான் பிரதானன்ற மாதிரி கொண்டுட்டு வராங்க. அப்படி கொண்டு வந்தால் நாங்கள் பாஜக எதிர்க்கிறவங்க, எங்களை தேர்ந்தெடுங்க, அவ்வளோதான், அதோடு முடிச்சிட பார்க்குறாங்க. இங்கே அண்ணா திமுகன்ற பிரதான எதிர்கட்சி இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குது, புதுசாக வந்து தமிழ்நா தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. விஜய் வந்து ஓப்பனாக பல விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு. இவங்களை பொலிட்டிக்கல் எனிமின்றாரு, பாஜகவை ஐடியாலஜிக்கல் எனிமின்றாரு. இதை இந்த நெரேட்டிவெல்லாம் காலி பண்ணிவிட்டு வெறும் கிளிப்பிள்ளை மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க பேசினா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்க. பாஜக எதிர்ப்பு பிரச்சாரம், பாஜக எதிர்ப்பான ஒரு நிலைப்பாடு. ஆனால் சட்டமன்ற தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே இதை பேசுனதுக்கு காரணம் என்னென்னா, ரெண்டு தான் நான் நினைக்கிறேன். இந்த திமுக கூட்டணி பேசிக்கலாக வந்து பாஜக எதிர்ப்பில் உருவான கூட்டணி.
அதை சிதைத்து விடாமல் சிந்தாமல் செதறாமல் பார்த்துக்கணுன்னா இவங்களுக்கு பாஜக எதிர்ப்பை தான் பேசிகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்குது, மத சிறுபான்மையினர். இப்போ இந்த வாக்குகளை அப்படியே அல்லணுன்னாலும் பாஜக எதிர்ப்பு பேசிகிட்டே இருக்கணும். அப்போ இந்த ரெட்டை நோக்கங்களுக்காக ரிலவென்ஸே இல்லாத சட்டமன்ற தேர்தலில் பாஜக செத்த பாம்பு மாதிரி, அதுக்கு இன்னும் மூணு பர்சன்ட்டோ நாலு பர்சன்ட்டோ வருமான்னு தெரியாது. ஆக அதை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க வந்து மக்களை வந்து ஆட்சியாளர்கள் மேலே இருக்கிற எதிர்ப்பு, திமுகவினுடைய மக்கள் விரோத கொள்கைகள், ஊழல், நிர்வாகத்தில் மலிந்திருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுக்கள். இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே கேட்குறாங்கல்ல, செந்தில் பாலாஜி இருபத்தாறாம் தேதி செப்டம்பர் அவர் வந்து விடுதலை பெறுகிறார், ஜாமீனில் வரார். விடுதலைனா குற்றத்திலேருந்து வெளியே வரல, பிணையில் வராரு. இருபத்தொன்பதாம் தேதி எப்படி முன்னால் இருந்தாரோ அதே பொறுப்பு, அதே மந்திரி, அதே ஸ்டேட்டஸில் வந்துடுறாரு. இப்போ இது எப்படி சரி அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அவங்களே கேள்வி கேட்குறாங்க. அதனால் வந்துங்க திமுகவுக்கு இப்போ மூணு வருஷம் ஆகிப்போச்சுங்க, இன்னும் பதினெட்டு மாதம் தான் இருக்குது. திமுகவுக்கு ஒரு ராசி உண்டு. ராசினா நான் வந்து ஒரு மூடப்பழக்கத்தில் சொல்ல, இதுவரையில் எழுபத்தொன்னுக்கு அப்புறம் ரிப்பீட்டே கிடையாது. அதாவது ரீஎலெக்ட் ஆனதே கிடையாது. அவங்க என்ன கலர் டிவி கொடுத்தாலும் சரி, கலர் கலராக ரீல் விட்டாலும் சரி, அவங்க எழுபத்தொன்னாம் வருஷத்துக்கு அப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தோம்னா ரிப்பீட்டே கிடையாது. அஞ்சு வருஷம் ஆனவுடனே அவங்கள வந்து ஆட்கள் டாட்டா பை பைன்றுவாங்க. ஆனால் அதிமுக கட்சி பார்த்தீங்கன்னா பத்தாண்டுகள் பன்னெண்டு ஆண்டுகள் எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் தொடர்ச்சியாலாம் ஆண்டிருக்காங்க. ஸோ இந்த உண்மை அவங்களுக்கு வந்து உழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த அளவு வந்து ஒரு கட்சியோட ஒரு தலைவர், அது மட்டும் இல்லாமல் கூட்டணியில ஒரு வலுவான தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு அப்புறம் தான் அந்த முன்னெடுப்பு எடுக்கணுமா அப்படிங்கிறது கேள்வி வரும்ல சார்.
இல்லை இல்லை முன்னெடுப்பு அவங்க எடுத்தாங்க. அதாவது பூனை குட்டியை கவுறா மாதிரி, இப்போ பூனை வந்து குட்டியை கவுனா பல்லுலாம் படாது, அது மாதிரி திமுக அரசை விமர்சிக்கிறாங்க. இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், விடுதலை சிறுத்தை. ஆனால் அது எப்படின்னா பூனை குட்டியை எப்படி பூனையை எலியை பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும். எதிர்கட்சின்னு சொன்னால் கூட்டணி என்பது தேர்தலோடு முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் ஆன் இஷ்யூ பேசிஸ் தான். ஆளுகிறவர்கள் நல்லது செய்தால் வரவேற்பது, அல்லது செய்தால் எதிர்ப்பதுன்ற கொள்கையை எடுத்தால் தான் எந்த கட்சிக்கும் முன்னால் போக முடியும். இல்லைன்னா கொத்தடிமை கட்சியாக மாறிடுவாங்க. கூட்டணின்ற பேரில் சில பல கோடிகளை கொடுத்து கட்சிகளை விலைக்கு வாங்குகிற அந்த வேலையை இன்றைக்கி பிரதான கட்சிகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம பொதுவெளியிலே நம்ம பார்த்தோம், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருபத்தஞ்சி கோடி, இவங்களுக்கு பத்து, அவங்களுக்கு பதினஞ்சுன்னு கொடுத்தாங்க. இப்படி பல இவருக்கு நூறு கோடி பேரம் பேசுனாங்க சீமானுக்குன்னு. இப்போ வந்து என்னென்னா விலை கொடுத்து வாங்குவதாக பொதுமக்கள் மத்தியில் கருத்து வந்தாச்சு. அப்படி இல்லாமல் கூட்டணி வச்சு இங்கே தொகுதி உடன்பாடு தனித்து யாரும் ஜெயிக்க முடியாதுங்க. தனித்து யாரும் இனி வரும் காலங்களில் ஜெயி மத்தியிலே என்ன நிலைமை ஆகிருக்கு பாருங்கள். அதனால் வந்து ஆதவ் அர்ணா அதை அர்ஜுனா பேசுறதுல வந்து தப்பு இல்லைங்க. அவர் வந்து ஒரு கூட்டணியில் இருந்தால் கூட ஆளுங்கட்சியை விமர்சனம் செய்யக்கூடாது. அப்படி ஏதாவது இருக்கா என்ன?
இப்ப இது ஒரு கேள்வியும் இருக்கு சார். இப்ப நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமா அவர்கள் பேசும்பொழுது காது கொடுத்து கூட திமுக சொல்வதில்லை, எதையுமே கண்டுக்கிறது இல்லை,
இக்னோர். அவர் தான் முதல்வரே சொல்கிறாருங்க, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அதை சொல்கிறதெல்லாம் நான் மதிக்கிறது இல்லை அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறேன். இவருங்க யாரை சொல்கிறத மதிப்பாங்க?
அப் இப்ப விஜய் அவர்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்
மதிக்கலைங்க. விஜய் சொன்னது ஸ்டேட்மெண்ட் ஒரு வேர்டு விட்டா கூட ஏன் எல்லாம் பொங்கி குதிக்கிறாங்கன்னா மதிக்கலை, பயப்படுறாங்க.
ம்
மதிப்பது வேறு, அச்சப்படுவது வேறு. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நான் மதிக்க மாட்டேன்னா இது என்ன நியாயம்? அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர், அறுபது அறுபத்தஞ்சி எம்எல்ஏ வச்சிட்ருக்காரு. இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன ஆட்டம் போட்டார்? இவரே சட்டையை கீழ்ச்சிக்கின்னு வெளியே வருவார் ஸ்டாலின். ஆனால் இன்றைக்கி ஒரு எதிர்கட்சி ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரிங்க.
ம்
அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர் அதெல்லாம் நான் அதே போல தான் உதயநிதி ஸ்டாலின். இவருக்கு என்ன அரசியல் அனுபவம், என்ன அவருக்கு அரசியல், எடப்பாடியுடைய அரசியல் என்ன? அவர் கிளை செயலாளர்லேருந்து இந்த கட்சியில் மேலே வந்திருக்கார். ஆக உதயநிதி பேரன்னு மகன்னு வந்திருக்கிறாரு. அவர் வந்து எடப்பாடியை கேவலமாக பேசுகிறார். அதாவது ஆணவத்தில் இப்போ திமுக முதல்வரும் துணை முதல்வரும் இருமாப்போடு பேசுகிறாங்க. அதுதான் இரநூறுக்கு மேலே, இரநூறு இல்லை. அதான் சொன்னார் பாருங்க, உங்கள் சுயநலமான கூட்டணி கணக்கை மக்கள் மைனஸ் பண்ணிடுவாங்க. இவங்க இப்போ இருக்கிறதுல பாதி தேர்தா பாருங்க. நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நான் வந்து சார்பு நிலை இல்லாமல் சொல்கிறேன்.
ம்
திமுக கடந்த ஐம்பது வருஷத்தில் ஒரு முறை ஜெயிச்சு அடுத்த முறை மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக வரலாறே இல்லை.
உங்களை அந்த மக்கள் விரோத ஆட்சி படுத்திக்கிட்டு இருக்க உங்க நான் எச்சரிக்கை விடுறேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
அவர் வந்துங்க இன்றைக்கி அரசியல் கட்சி தலைவராயிட்டார். அவர் வந்து ஆளுங்கட்சியினுடைய குறைகளை குற்றங்களை மக்கள் மத்தியில் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது.
ம்.
நீங்கள் கேட்குறதோ கேட்காதோ மதிக்கிறதோ மதிக்காததோ அது உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும்.
ம்.
ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவர் சொன்னால், இப்போ ஒன்றும் வேணாம், கொஞ்ச நாளைக்கு முன்னால் ராமதாஸ் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதை பற்றி கேட்கும்போது முதல்வர் ஸ்டாலின் வந்து நார்மலாக அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டானால் பேலன்ஸ் தான் பேசுவார். உதயநிதி மாதிரியோ சேகர் பாபு மாதிரியோ பேச மாட்டார். ஆனால் அன்னைக்கு என்னன்னு தெரியல அவருக்கு, டக்குன்னு ராமதாஸுக்கு வேறு வேலையே கிடையாது, டெய்லி ஒரு அறிக்கை. ஏன் இவங்க அப்பா கருணாநிதி முதலமைச்சராக இருந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது டெய்லி அறிக்கை விட்டுட்டு இருந்தார், டெய்லி அறிக்கை விட்டுட்டு இருந்தார். முரசொலியில் டெய்லி அறிக்கை வருமே, அப்போ அவருக்கும் வேலை இல்லாமல் இருந்தாரா? இப்படியெல்லாம் வயதை பார்க்காம அனுபவத்தை பார்க்காம ஜஸ்ட் because இவர் இன்னைக்கு முதல்வராக இருக்கார், ஜஸ்ட் because இவர் டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்காருன்னா மற்றவங்க யாருக்கும் எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரு மமதையில் இருமாப்பில் நடந்துக்கிறது நிச்சயமாக இவங்களுடைய எதிர்காலத்து அரசியலுக்கு நல்லதாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
விஜய் பக்கம் திமுக எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ போவதற்கு வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா சார்? ஏன்னா
இல்லை, இதெல்லாம் இந்த பாருங்க, விஜய் பக்கம் அவங்க போவாங்களா, அவர் ஏற்றுக்குவாரா, இதெல்லாம் ஏசியங்கள்.
ம்.
என்ன கேட்டால் விஜய்க்கு இன்றைக்கி இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயமே கரைப்படாமல் இருக்குது, களங்கம் இல்லாமல் இருக்குது, அப்படியே இருக்கிறது தான் நல்லது.
ம். இப்படியே இருக்கிறது நல்லது.
இந்த பெருச்சாளிக, பழைய பெருச்சாளி அந்த அந்த வீட்டில் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுது, இப்போ இங்கே வரலான்னு, இது ரொம்ப கேர்ஃபுல்லாக விஜய் இருக்கணும்.
ம்.
விஜய்க்கு என்ன என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, ஏற்கனவே அரசியல் கட்சியில் இருந்து ஊழல் பண்ணி புகாருக்கு ஆளாகி தண்டிக்கப்பட்டு கண்டிக்கப்பட்டு இப்படி இருக்கிற ஆட்கள் யாரையுமே அவர் கட்சியில் சேர்த்துக்காமல் இருக்கிறது அவருக்கு நல்லது.
ம்.
அவங்க எவ்வளோ பெரிய ஆர்கனைசராக இருந்தாலும் சரி, அப்படி சேர்த்துட்டாருன்னா விஜயும் எல்லாரும் போல தான், என் மாமூலான வேலை தான், அவரும் பத்தோடு பதினொன்று.
ம். ம்.
இன்றைக்கி அது இல்லை.
ம்.
விஜய் தனித்துவமாக யூனிக்காக தெரிகிறாரு.
ம்.
ஏன் யூனிக்காக தெரிகிறாருன்னா, பல ஆயிரம் கோடி வருவாயை விட்டுட்டு வராரு மக்கள் சேவைக்காக, மாநில மக்களுடைய மேம்பாட்டுக்காக. அப்போ அவர் மேலே எல்லாருக்குமே ஒரு நன்மதிப்பு இருக்குது.
ம்.
எல்லாரும் சம்பாதிக்க தான் அரசியல் வருவான் இல்லையா? இப்போது ஆதவ் அர்ஜுனா நேற்று ஒரு கேள்வி கேட்டார், அதை பற்றி நீங்கள் குறிப்பிடவே இல்லை. நாலாயிரம் கோடி புழங்குற சினிமாத்துறை ஒரு நபர் ஒரு குடும்பத்தின் கையில் இருக்குதே கேட்டார். ரெட் ஜெயண்ட்டை பற்றி தானே அவர் கேட்குறாரு.
ம். ம்.
இப்போ இது இதெல்லாம் இருக்கும்போது நாங்கள் சுபிட்சமான ஆட்சி கொடுத்துன்னுக்குறோம், நாட்டிலேயே இதுதான் சிறந்த ஆட்சி அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இவங்களுக்கு நா கூசலையா?
ம்.
திமுகவினர் அவங்க தலைவரை புகழ்ந்துக்கிட்டோம், அவங்க ஆட்சியை புகழ்ந்துக்கிட்டோம். ஆனால் உண்மை என்னன்னு மக்கள் மக்கள்லாம் மடையர்களா? இன்றைக்கி தமிழ் தமிழ்நாட்டில் எந்த படம் எந்த தேதிக்கு ரிலீஸ் ஆகணும், எந்த தேட்டரில் ரிலீஸ் ஆகணும்னு ஒரு ஒரு கம்பெனி தாங்க முடிவு பண்ணுது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இந்த இது இவ்வளோ மோசமான நிலைக்கு முன் எப்போதும் தமிழ்நாடு இருந்தது இல்லைங்க.
ம். சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.